நம்ம காட்டுக்கு தான் வந்திருக்கிறோம் மருந்து அடிக்க.
இது எத்தனை டைம் சொல்லுவேன்.
மருந்து அடிக்க வந்திருக்கிறோம். அங்க பாருங்க, தாத்தா மருந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க.
அவன் இறக்கி விடுமா வரட்டும்.
இவ்வளோ எறும்பு.
டேய்,
இப்ப முதல்ல அந்த பூச்சிங்களெல்லாம் அடிச்சு சொல்ல சாப்பிட்டோம். எனக்கு காலையிலேயே வந்துருச்சு.
செப்பல் அப்பா, இவன் செப்பல் அப்பா எடுத்தோட.
எப்ப எடுக்கோ.
பார்த்தா ஐயா சமையல் செய்யற வீடியோ போற.
ஏடா அங்க நான் தான் அங்க போகாத எறும்பு இருக்குன்னு சொன்னேன்ல.
எல்லாம் வளர்ந்து மழை பெஞ்சோடனே எல்லாம் வத வதன்னு வந்துச்சு.
வா
இதெல்லாம் ஆயிடுச்சு. அதனால இன்னைக்கு பாருங்க, எங்க அப்பா மட்டை எடுக்கிறதுக்கு போறாங்க.
நானும் வரேன். தூரம் போயிட்டாங்க பாத்தீங்களா?
பாருங்களேன், எங்க அப்பா மட்டை எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
வா.
எங்க அப்பா மட்டை எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
இது வாடா, அப்படியே வா.
இந்த தேங்காய் மட்டையெல்லாம் கீழே விழுந்து கிடக்குது. பாருங்க, எங்க ஆயாவும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எங்க ஆயாவும் வேலை செஞ்சுட்டு இருக்கிறாங்க.
டேய் வா.
கிடக்குது. இங்க ஒரு குழி இருக்குது. அந்த குழிக்குள்ள எல்லா மட்டையும் போடுறாங்க. இங்க ஒரு குழி இருக்குது, அதனால அந்த குழிக்குள்ள எல்லா மட்டையும் போடுறாங்க. பாருங்க, அந்த தாத்தா மருந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க.
அடிமாட்டேமா.
பாருங்க, எங்க பாப்பா வந்துட்டு இருக்காங்க. எங்க அப்பா இது ஊசி போட்டுட்டாங்க, தேங்காய் மாட்டேங்குது.
வந்து.
இங்க பாருங்க, எங்க ஒரு தாத்தா வந்து மருந்து அடிச்சுட்டு இருக்கிறாங்க செடிங்களுக்கு.
பா பா மேடு தாங்க.
தாங்காவா? ஜீவிங்கம்மா.
பாருங்க, எங்க அப்பா தேங்காய்லாம் எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க.
அச்சே பல பு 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 பு.
பாருங்க, தேங்காய் மட்டையே அள்ளி போட்டாங்க எங்க அப்பா. இங்க பாருங்க, இந்த செடி ரொம்ப அழகா இருக்குல்ல.
அழகா இருக்கு பாத்தீங்களா?
பாருங்க, மருந்து அடிச்சிருக்காங்க. இப்ப இங்கேயும் ஒரு மட்டை இருக்குது, அதையும் எங்க அப்பா எடுத்து போட்டுட்டு இருக்கிறாங்க. பாருங்க, அந்த தாத்தா மருந்து அடிச்சிட்டு இருக்கிறாங்க. ஆயா இது மட்டை எடுத்துட்டு இருக்கிறாங்க.
அதான் சூப்பரா இருக்கு. போய் வெத்தலை பாக்கா.
இங்க பாருங்க, எங்க பாருங்க, இந்த மட்டை எப்படி மழை பெஞ்சு வத கிடக்குன்னு மட்டும்.
இது அங்க எறும்பு இருக்கு. இது எடுத்து வரணுமா?
அங்க பாரு, எங்க ருத்ரன் இருக்கிறான், நம்ம தம்பி, அத்தை, எங்க ஆயா.
இது
இது என்ன செடியா? இது என்ன செடி?
தெரியல, அப்பதான் எனக்கு குத்துச்சு.
பாருங்க, எங்க பாப்பா வராங்க.
பார்த்தா அங்கதான் பார்க்கலாம். என்ன செடி?
இங்க பாரு, இப்ப எங்க ருத்ரன். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். பாய்.